T2K Kids.
Hi செல்ல குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். ஒரு பெரிய காடு. அந்த காடு பேரு வண்ணமயக் காடு. ஏன் அதுக்கு அந்த பேரு தெரியுமா? அங்க இருக்கிற மரமெல்லாம் பச்சை, பூவெல்லாம் சிவப்பு, மஞ்சள், ஊதா. ஏன் அங்க ஓடுற நதி கூட நீல நிறத்துல ஜல் ஜல்னு ஓடும். இந்த அழகான காட்டுல எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்க ஒரு குட்டி அணில் இருந்துச்சு. அதோட பேரு மின்னு. மின்னு அணில் மத்த அணில்கள் மாதிரி சும்மா பிரவுன் கலர்ல இருக்காது. மின்னு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா மின்னுவோட வால் இருக்கே, அப்பா என்ன நீளம், என்ன அழகு! அந்த வால்ல நீலம், பச்சை, கொஞ்சம் சில்வர் கலர்னு வானவில் மாதிரி பல நிறங்கள் இருக்கும். மின்னு வேகமா மரத்துக்கு மரம் தாவும் போது விர்னு ஒரு சத்தத்தோட அந்த வால் ஒரு மின்னல் மாதிரி ஜொலி ஜொலின்னு மின்னிட்டு போகும். அதனால தான் எல்லாரும் அவனை மின்னுவின் மின்னல் வால் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா குட்டீஸ், மின்னுக்கு ஒரு சோகம். அவனுக்கு அவனோட நீளமான கலரான வாலே பிடிக்காது. சே, இந்த வால் எவ்வளோ பெருசா இருக்கு, மரத்துல ஏறும்போதெல்லாம் கிளையில மாட்டிக்குது. மத்த அணிலெல்லாம் டக் டக்குன்னு ஏறி போயிடுறாங்க. நான் இந்த வாலை தூக்கிட்டு தடக் புடக்னு ஏறுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது அப்படின்னு அம்மா அணில்கிட்ட எப்பவும் புலம்பும். மத்த குட்டி அணில்களும் சில சமயம் மின்னுவை கிண்டல் பண்ணுவாங்க. ஏய் மின்னு, உன் வாலை பாரு, மயில் தோகை மாதிரி எவ்வளவு பெருசு. உனக்கு கொய்யா பழம் பறிக்க தெரியுமோ இல்லையோ, இந்த வாலை வச்சு கூட்டலாம் போல இருக்கே அப்படின்னு சிரிப்பாங்க. மின்னுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வால் நு அழுதுகிட்டே மரப்பொந்துல ஒளிஞ்சுப்பான்.
அவங்க அம்மா அணில் சொல்லுவாங்க, கவலைப்படாதே மின்னு, நீ ரொம்ப ஸ்பெஷல். உன்னோட வால் உனக்கு ஒரு நாள் கண்டிப்பா உதவும். நீ மத்தவங்கள மாதிரி இல்ல, அதான் உன் பலம் அப்படின்னு ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனா மின்னுக்கு அது புரியவே புரியாது. அதே காட்டுல ஒரு பெரிய மலை இருந்துச்சு. அந்த மலையோட உச்சியில ஒரு பெரிய குகை. அந்த குகைக்குள்ள ஒரு வயசான கரடி, ஓல்ட் பேர், வாழ்ந்து வந்துச்சு. அந்த கரடி பேரு ஞானி கரடி. அந்த கரடி ரொம்ப புத்திசாலி. காட்டுல யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் அந்த கரடி கிட்ட தான் போவாங்க. ஒரு நாள் காட்டுல ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. வண்ணமய காட்டுக்கு நடுவுல ஓடுற அந்த அழகான நீல நதி இருக்கே, அது கொஞ்சம் கொஞ்சமா வத்தி போக ஆரம்பிச்சுது. மரமெல்லாம் வாட ஆரம்பிச்சது. விலங்குகளுக்கெல்லாம் குடிக்க தண்ணி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஐயோ, தண்ணி இல்லையே, என்ன பண்றது? எல்லா விலங்குகளும் பயந்து போய் நேரா ஞானி கரடிகிட்ட ஓடுனாங்க. ஞானி கரடி கண்ணை மூடி கொஞ்ச நேரம் யோசனை பண்ணுச்சு. அப்புறம் கண்ணை திறந்து சொல்லுச்சு, நண்பர்களே, நம்ம நதிக்கு தண்ணி வர்றது பளிங்கு மலை உச்சியில் இருக்கிற அமுத ஊற்றுல இருந்து. அந்த ஊற்றைச் சுத்தி எப்பவும் மந்திர பூக்கள் பூத்திருக்கும். அந்த பூக்கள் தான் தண்ணிய சுத்திகரிச்சு அனுப்பிட்டே இருக்கும். இப்போ அந்த ஊற்றுல ஏதோ ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் தண்ணி வரல. அச்சச்சோ, அப்போ அந்த அடைப்பை எப்படி எடுக்கிறது? ஒரு மான் பதற்றமா கேட்டுச்சு.
கரடி பெருமூச்சு விட்டு சொன்னுச்சு, அது சுலபம் இல்லை. அந்த பளிங்கு மலை ரொம்ப உயரமானது, வழுக்கக்கூடியது. அது மட்டும் இல்ல, அந்த ஊற்றை பாதுகாக்க அங்கே ஒரு பெரிய கழுகு காவலுக்கு இருக்கு. அது பேரு கூர். அது ரொம்ப கோபக்கார கழுகு. அது யாரையும் அந்த ஊற்று பக்கத்திலேயே விடாது. அந்த அடைப்பை எடுக்கணும்னா யாராவது ரொம்ப வேகமாகவும் புத்திசாலித்தனமாகவும் யாருக்கும் தெரியாம அந்த கழுகு கண்ணுல படாம மலையுச்சிக்கு போகணும். இதை கேட்டதும் எல்லா விலங்குகளும் அமைதியாயிடுச்சு. என்னால முடியாது, என் கால்கள் வழுக்கிடும், மான் பின் வாங்கியது. நான் போனா அந்த கழுகு என்னை கொத்திடும், முயல் பயந்து நடுங்கியது. நான் ரொம்ப மெதுவா போவேன், ஆமை சொன்னுச்சு. நான் ரொம்ப பெருசா இருக்கேன், என்னால மலை ஏற முடியாது, யானை வருத்தப்பட்டது. யாராலையும் போக முடியாதுன்னு தெரிஞ்சதும் எல்லாருக்கும் அழுக வந்துடுச்சு. அப்போ நம்ம காடு அழிஞ்சிடுமா? நம்ம எல்லாரும் தண்ணி இல்லாம என்ன பண்ணுவோம்? அப்போ அந்த கூட்டத்துக்கு பின்னாடி நின்னுட்டு இருந்த நம்ம குட்டி அணில் மின்னு மெதுவா முன்னாடி வந்துச்சு. நான் முயற்சி பண்றேன். எல்லா விலங்குகளும் ஆச்சரியமா மின்னுவ பார்த்துச்சு. மின்னு, குட்டி பையா, உன்னால எப்படி முடியும்? அது ரொம்ப ஆபத்தான இடம், யானை அண்ணா சொன்னுச்சு.
மின்னு சொன்னான், ஆமா, எனக்கு தெரியும். ஆனா நான் சின்ன பையனா இருக்கிறதுனால யாருக்கும் தெரியாம என்னால ஒழிய முடியும். என்னால மரத்துக்கு மரம் வேகமா தாவ முடியும். நான் நம்ம காட்டுக்காக முயற்சி பண்றேன். மின்னுவோட தைரியத்தை பார்த்து எல்லா விலங்குகளுக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. ரொம்ப ஜாக்கிரதை மின்னு, அந்த கூர்கழுகு ரொம்ப ஆபத்தானது. ஞானி கரடி எச்சரிக்கை செஞ்சுச்சு. சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு மின்னு தன்னோட அம்மா அணில் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பளிங்கு மலைய நோக்கி சர சர சரன்னு ஓட ஆரம்பிச்சான். மின்னு ஓடினான், ஓடினா, ஓடிக்கிட்டே இருந்தான். காட்டை தாண்டி பெரிய பாறைகளை தாண்டி கடைசியா அந்த பளிங்கு மலை கிட்ட வந்துட்டான். அப்பா, என்ன உயரம்! அந்த மலை முழுக்க கண்ணாடி மாதிரி பள பளன்னு வழுக்கிக்கிட்டு இருந்துச்சு. மேகமெல்லாம் மலை உச்சிய தொட்டுட்டு போச்சு. பார்த்தே ஏறணும் மின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டான். கொஞ்சம் கொஞ்சமா பாறைகள்ல இருந்த சின்ன சின்ன விரிசல் வழியா காலை வச்சு ஏற ஆரம்பிச்சான். சரு சருன்னு வழுக்குச்சு. அப்போ அவனுக்கு பிடிக்காத அவனோட அந்த நீளமான வால் இருக்கே, அது அவனுக்கு உதவி செஞ்சுச்சு. எப்படி தெரியுமா? அவன் கால் வழுக்கும் போதெல்லாம் அவனோட அந்த நீளமான அடர்த்தியான மின்னல் வால் இன்னொரு பாறையிலேயோ அல்லது ஒரு செடியிலேயோ தானா சுத்திக்கிச்சு. அது ஒரு கயிறு மாதிரி அவனை பிடிச்சுக்கிச்சு.
அவன் கீழேயே விழல. அட, நம்ம வால் பரவாயில்லையே மின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே தன்னோட வாலை ஒரு கொக்கி மாதிரி பயன்படுத்தி தப் தப்னு வேகமா ஏற ஆரம்பிச்சான். பாதி மலை ஏறிட்டான். அப்போ கிரீச் ஒரு பயங்கரமான சத்தம். வானத்துல வட்டமிட்டுக்கிட்டு இருந்த அந்த கோபக்கார கூர் கழுகு மின்னுவ பார்த்துடுச்சு. யாரது என் மலை மேல ஏற துணிஞ்சது? நில்லு! கழுகு கோபமா கத்திக்கிட்டே மின்னுவை நோக்கி வேகமா இறங்கியது. ஐயையோ! மின்னு பயந்து போய் வேக வேகமா ஏற ஆரம்பிச்சான். ஆனா கழுகு அவனை விட வேகமா வந்துச்சு. அது மின்னுவ பிடிக்கிறதுக்காக தன்னோட கூர்மையான நகங்களை நீட்டிக்கிட்டே வந்துச்சு. இப்போ என்ன பண்றது? மின்னு யோசிச்சான். சட்டுன்னு அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. கழுகு கிட்ட வர்றதுக்கு ஒரு நொடிக்கு முன்னாடி மின்னு ஒரு பாறைக்கு பின்னாடி குதிச்சு மறைஞ்சுகிட்டான். ஆனா அவனோட அந்த நீளமான ஜொலி ஜொலி வால் மட்டும் வெளியே நீட்டிட்டு இருந்துச்சு. கழுகு வேகமா வந்து லபக்னு மின்னுவோட வாலை கடிச்சதா நினைச்சு ஒரு பாறைய கடிச்சது. அதே சமயம் மின்னு செஞ்ச ஒரு புத்திசாலித்தனமான வேலைய பாருங்க. அவன் தன் வாலை நல்லா சுழற்றி கழுகோட கால்ல சுளீர்னு ஒரு அடி அடிச்சான். அந்த அடியில கழுகு நிலை தடுமாறி கிரீச் கத்திக்கிட்டே கொஞ்சம் தூரம் பறந்து போச்சு. அடடா, இந்த அணில் கிட்ட ஏதோ வித்த இருக்கே! கழுகு குழம்பி போய் மலைய சுத்தி பறக்க ஆரம்பிச்சது.
இந்த கேப்ல நம்ம மின்னு விறு விறுன்னு மீதி மலையில ஏறி உச்சிக்கு போயே சேர்ந்துட்டான். மலை உச்சியில ஒரு அழகான தாமரை தடாகம் மாதிரி அந்த அமுத ஊற்று இருந்துச்சு. ஆனா அதிலிருந்து தண்ணியே வரல. காரணம், நிறைய முள் செடிகளும் பெரிய பாறாங்கல்லும் அந்த ஊற்றை மறிச்சுக்கிட்டு நின்னுச்சு. ஓ, இதுதான் பிரச்சனையா? மின்னு வேகமா ஓடிப்போய் அந்த முள் செடிகளை தள்ளிவிட பார்த்தான். முடியல. அந்த பாறைகளை நகர்த்த பார்த்தான். ஊஹூம், குட்டி அணிலால் எப்படி முடியும்? அவன் சோர்ந்து போய் உட்கார்ந்தான். ஐயோ, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, இனிமே எப்படி நம்ம காட்டை காப்பாத்துறது? அப்போ வானத்துல அந்த கூர்க்கழுகு மறுபடியும் அவனை நோக்கி வர்றது தெரிஞ்சது. இப்போ மாட்டிட்டோம். மின்னு பயந்துட்டான். கழுகு வேகமா இறங்கி வந்து அவன் முன்னாடி நின்னுச்சு. குட்டி அணிலே, எவ்வளவு தைரியம் உனக்கு! என் இடத்துக்கே வந்துட்டியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. மின்னு பயத்துல அழ ஆரம்பிச்சிட்டான். கழுகு அண்ணா, கழுகு அண்ணா, ப்ளீஸ் என்னை ஒன்னும் பண்ணாதீங்க. நான் திருட வரல. எங்க காட்டுல தண்ணி இல்ல. எல்லா விலங்குகளும் தாகத்துல கஷ்டப்படுறாங்க. இந்த ஊற்றுல அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதை எடுக்கத்தான் வந்தேன். ஆனா என்னால இந்த கல்லை நகர்த்த முடியல. மின்னு உண்மையச் சொன்னதும் அந்த கழுகுக்கு அவன் மேல கொஞ்சம் இரக்கம் வந்துச்சு.
ஓ, அப்படியா விஷயம். ஆனா இந்த ஊற்றை யாராவது கெடுத்துடுவாங்கன்னு தான் நான் காவல் காக்குறேன், கழுகு சொன்னுச்சு. நாங்க கெடுக்க மாட்டோம், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, கழுகு யோசிச்சது. சரி, நீ தைரியமான அணில்தான். ஆனா இந்த அடைப்பை எடுக்க உன்னால மட்டும் முடியாது. நானும் இந்த பாறைகளை என் அலகால் பீக் கொத்த முயற்சி பண்ணேன், முடியல. ரெண்டு பேரும் கவலையா நின்ற போது மின்னுவுக்கு மறுபடியும் அவனோட மின்னல் வால் ஞாபகம் வந்துச்சு. கழுகு அண்ணா, எனக்கு ஒரு ஐடியா, மின்னு சொன்னான். என்ன ஐடியா? நீங்க உங்க கூர்மையான நகங்களால அந்த பாறாங்கல்லுக்கும் இந்த முள் செடிக்கும் நடுவுல இருக்கிற சின்ன இடைவெளியை இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்துங்க. நான் என்னோட இந்த நீளமான வாலை அந்த இடைவெளி வழியா உள்ள விட்டு அந்த முள் செடிகளை ஒரு சுத்து சுத்தி வெளியே இழுக்க முயற்சி பண்றேன். அட, இது நல்ல ஐடியாவா இருக்கே. கழுகு உடனே டோக் டோக் டோக்னு தன் அலகால் அந்த இடைவெளிய பெருசு பண்ணுச்சு. இப்போ மின்னு தன் உடம்பையே திருப்பி அவனோட அந்த ஸ்பெஷல் வாலை செஸ்னு அந்த சின்ன ஓட்டை வழியா உள்ள விட்டான். உள்ள போன வால் ஒரு கயிறு மாதிரி அந்த முள் புதரை சுத்தி வளைச்சுது. இப்போ இழுங்க, கழுகு கத்துச்சு. மின்னு ஹையான்னு ஒரு சத்தம் போட்டு தன் முழு பலத்தையும் கொடுத்து இழுத்தான். அதே சமயம் கழுகு அந்த பெரிய பாறையை தன் கால்களால் பிடிச்சு தள்ளுச்சு. 1, 2, 3, டமார்! ஒரு பெரிய சத்தத்தோட அந்த முள் புதரும் பாறையும் நகர்ந்து விழுந்துச்சு.
கிளுகிளு கிளுகிளு என்ற இனிமையான சத்தத்துடன் அந்த அமுத ஊற்றுல இருந்து தண்ணி பொத்துக்கிட்டு வர ஆரம்பிச்சது. சோனு அந்த தண்ணி மலையிலிருந்து கீழே வண்ணமய காட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சது. ஏய், தண்ணி வந்துருச்சு! மின்னு சந்தோஷத்துல குதிச்சான். கழுகு மின்னுவோட தலைய தன் இறகால் மெதுவா தடவி கொடுத்துச்சு. சின்ன பையா இருந்தாலும் நீ ரொம்ப புத்திசாலி. உன்னோட இந்த மின்னல் வால் இல்லைனா இன்னைக்கு இந்த அடைப்பை எடுத்திருக்கவே முடியாது. நீதான் இன்னைக்கு ஹீரோ. மின்னுக்கு வெட்கமாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு. அவன் முதல் தடவையா தன் வாலை ரொம்ப பெருமையா பார்த்தான். நன்றி கழுகு அண்ணா, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வா மின்னு, இனிமே இந்த ஊற்றை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். மின்னு மலையில இருந்து கீழே இறங்கி ஓடி வந்தான். காட்டுக்குள்ள தண்ணி ஜல் ஜல்னு நதியில ஓடுறத பார்த்து எல்லா விலங்குகளுக்கும் ஒரே கொண்டாட்டம். யானை, மான், முயல், குரங்கு எல்லாரும் தண்ணியில குதிச்சு விளையாடினாங்க. மின்னு ஓடி வர்றத பார்த்ததும் எல்லா விலங்குகளும் அவனை தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மின்னு, நீதான் எங்களை காப்பாத்தின. நீ ரொம்ப தைரியசாலி மின்னு. அவனை கிண்டல் பண்ணின மத்த அணில் குட்டிகள் எல்லாம் மின்னு கிட்ட வந்து, சாரி மின்னு, நாங்க உன்னோட வாலை கிண்டல் பண்ணிட்டோம். ஆனா உன்னோட ஸ்பெஷல் வால் தான் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் காப்பாத்தி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
மின்னு சிரிச்சான். பரவாயில்லை நண்பர்களே. அப்போ ஞானி கரடி மின்னு கிட்ட வந்து சொன்னுச்சு, பார்த்தியா மின்னு, உன்னோட அம்மா சொன்னது சரியா போச்சா? எது உனக்கு வித்தியாசமா இருக்குன்னு நினைச்சியோ, எது உனக்கு பிடிக்கலையோ, அதுதான் உன்னோட பெரிய பலம். அதை நீ சரியா பயன்படுத்தினாய். மின்னுக்கு அன்னைக்கு ஒரு பாடம் புரிஞ்சது. நாம மத்தவங்கள மாதிரி இல்லைனாலும் பரவாயில்லை, நம்ம கிட்ட இருக்கிற திறமைய நாம புரிஞ்சுக்கிட்டா நாம தான் உண்மையான ஹீரோ. என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததா? நீங்களும் உங்களை மத்தவங்களோட ஒப்பிடக்கூடாது. நீங்க ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷல். உங்க திறமை என்னன்னு கண்டுபிடிங்க, சரியா? சரி, நான் கிளம்புறேன். இன்னொரு சூப்பரான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Thank you.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.